இனிய நண்பர்களே, வணக்கம். தமிழ்நாட்டில் கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் கடும் மழை, மழை வெள்ளம் சூழ்ந்து பயிர்கள் அழியும் போது ஊருக்கு உணவு அளிப்பதற்காக உயிர் கொடுத்து உழைக்கும் விவசாயிகள் மனம் புழுங்கி வரும் கண்ணீரை மென்று விழுங்கினார்கள். அது ஒரு குமுறல். மழை சற்று ஓய்ந்த பின்னே துயர் ஓயுமா என்று காத்திருந்த நேரம், சற்று நீர் வடிந்த பின்னே வந்தது மூடுபனி, வெந்தது இளம் கதிர். பால் பிடித்து முற்றி நெல்மணி ஆகும் நேரம் பயிரின் நுனியில் பனித்துளி. வைரமாய் மினுமினுக்க உழவன் மனம் பெருக்க மீண்டும் இயற்கை அளித்த ஒரு சோதனை. பொங்கிய கண்ணீர் முத்து முத்தாக உழவன் விழியின் ஓரம், பயிர்கள் நுனியிலும் ஈரம் பனித்துளி. எவ்வளவு பாடுபட்டு வளர்த்த பயிர் கண்முன்னே கருகுது பனியால். கண்ணீர் விட்டு கத்தி அழமுடியாத சோகம். பயிரின் நுனிப்பனியில் உறையும் கண்ணீர், அது ஒரு சோகக் கவிதை. ஆனாலும் ஆதவன் வருவான் என்ற மணி மௌன நம்பிக்கையோடு உருகி காத்திருக்கும் அந்த நொடி, அது ஒரு இசை கவிதையின் ஆன்மா. வாருங்கள் கேட்போம்.
பயிரின் நுனியில் நுனிப்பனில் துளிர்த்து நிற்கிறது.
உழவன் விழியிலிருந்து இரவில் வழிந்த கண்ணீர் போல
குளிரில் உறைந்து விடியலை எதிர்பார்த்து.
மன்னதை கேட்கவில்லை, வானமும் பதில் சொல்லவில்லை, அழுகை மட்டும் புலத்தின் மீது
மௌனமாக படர்ந்திருக்கிறது. ஐடோ ஒரு வருமா என்ற உழவன் அழுந்தே இருக்கிறான். அதனால்தான் கண்ணீரை துடைத்து விதையைப் போல நம்பிக்கையையும் மண்ணில் புதைத்தான்.
கிழக்கு வானம் மெல்ல சிவக்கிறது, ஒளியின் பாடை சத்தும் புலத்தில் கேட்கிறது.
உறைந்த நுனி பனியை உருகச் செய்ய, உழவன் கண்ணீரை துடைக்க,
ஆதவன் வருவான் என்ற அமைதியான நம்பிக்கையோடு புலம் இன்னும் உயிர் வைத்திருக்கிறது.